அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளியொடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பங்கள் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் ஆன்மா விசாரத்த அழுங்கல் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் பூப்பினும் பலகால் மடந்தையர் தமைப்போய் புணர்ந்த வெம்புலையேன், விடம்சார் பாம்பினும் கொடியவர் உரை உறவையே விளைந்த பல்லனேன் கல்லனேன், நிற்கும் ஆப்பினும் வலியனேன், அறத்தொழில் புரியேன், அன்பினால் அடுத்தவர் கரங்கள் கூப்பினும் கூப்பா கொடுங்கையேன், எனினும் கோபியேல் காத்தருள் இணையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள்.
முதற்பாடலில் எது மெய்ப்பொருள், அந்த மெய்ப்பொருளை அழியக்கூடிய பொய்ப்பொருளை கொண்டு எவ்வித ஆதாரமில்லாத ஏழையை பசியை பலகாலம் போக்கி உபகாரத்தால் உபகார சக்தி பெற்று, உபகார சக்தி பெற்றால் உயிர் பொருள் கூடும் என்றால் அதுதான் மெய்ப்பொருள் என்றார். இப்பாடலில் அறத்தொழில் புரியேன் என பெருமான் வலியுறுத்துகிறார். விதித்தன செய்தல் அறம். விதித்தனல் மட்டுமே செய்யும்போது விளக்கினை தானே ஒளியும். விதித்தனல் செய்யும் பொழுது ஐம்பது மார்க் என்றால் விளக்கின ஒழிப்பது தானே ஒழியும் பொழுது ஐம்பது மார்க். ஆக நூறு பர்சன்ட் நம்மை நன்மை கிடைக்கப் பெறுவோம். அறத்துப்பாலில் திருவள்ளுவர் கடவுளார் அறன் வலியுறுத்தல் தொடங்கி ஊழ் வரை இருபத்தெட்டு அதிகாரம் அறத்தை பற்றி தெளிவாக கூறுகிறார். தர்மம் செய்வது மட்டும் அறமல்ல, அறத்தொழில் புரியேன் என்கின்றார். அறத்துப்பாலில் உள்ள இருபத்தெட்டு அதிகாரம் படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்படணும். காரணம், அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது என்பார் கடவுளார். விதித்தன செய்யும்போது அறிவினில் ஓர் தெளிவு ஏற்படும். நாம் ஒரு செயல் செய்யும் முன் நன்மை தீமை ஆராய்ந்து செயல்படுவோம். எப்பொழுதுமே விதியை மீறினால் தீமை, அது துன்பம் தரவல்லது என அறிவால் அறிந்தால் அந்த தீச்செயலை நாம் ஒருபோதும் செய்ய மாட்டோம். திரு என்றும் அழியாத குறள். வள்ளுவ கடவுளார் தன் தவ வலிமையால் அகத்தை கடந்து இயற்கை உண்மையை இயற்கை உண்மையை கண்டு அறிந்து தெளிந்து உணர்ந்து ஒலித்த குறள்தான் திருக்குறள். இதனை காலம் காப்பாற்றுகிறது. இயற்கை காப்பாற்றக்கூடிய ஒரு பொக்கிஷம் திருக்குறள். சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளாக காலம் காப்பாற்றுகிறது. திருக்குறள் நாம் நன்றாக படிக்க வேண்டும், கேட்க வேண்டும், அறிய வேண்டும், உணர வேண்டும், செயல்பட வேண்டும். அவ்வாறு அறமீறாது செயல்படும் பொழுதுதான் கல்லாய மனம் நினைப்பு சரியானது ஆகி நெருக்கும் ஆப்பு வழி ஏன். அதாவது கிராமத்துலலாம் ஒரு மரத்தை வெட்டுறப்ப அந்த மரம் பொழக்கலைன்னா நடுப்புற ஒரு கூறா ஒன்று சொருக்கி விட்டு மேலே உள்ளதை எடுத்துட்டோன்னா பிடிச்சிரும் இறுக்கி.
அந்த மரம் விலகிற வரைக்கும் அது விடவே விடாது, அந்த மரம் உடையிற வரைக்கும். அதுபோல் இந்த மனம் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கானது, கொஞ்சம் கூட கரையவே கரையாது, கல்லாய மனம் பாரு. அப்படி அந்த இறுக்கமாக உள்ள மனத்தை நாம் எளிமையாக்க திருக்குறள் பயன்படும். ஏன்னா படிக்க படிக்க ஒரு பெரிய சுவையான பொருளை சாப்பிட்டது போல் இருக்கும். கல்லனேன் அடுத்தவர் போல அகக்கூடிய எண்ணம் நாம் மேலே கூறிய திருக்குறளை படிக்கும் பொழுது வராது. பாம்பு விஷத்தன்மையுடையது. அதுபோல் கொடியவர் உறவை, யாரெல்லாம் அந்த கொடியவர்? விடர், நடர், தூத்தர், இந்த மூணு பேரும் சுத்தமாக இவங்களோட உறவே வச்சுக்கக்கூடாதும்பாரு திருவள்ளுவர் கடவுரா. மேலும் பஞ்சமா பாதகம் புரிவோர். இப்படி உள்ள ஆளோட நாம் வந்து திருவள்ளுவர் கடவுளார் கூறியபடியும் அருட்பிரகாசம் பெருமான் கூறியபடியும் நடக்கிறப்ப நாம் ஏன் அவரை போய் நாம் சேர போகிறோம்? நாம் ஏன் சிறியவர் சிறியராக இருக்க போகிறோம்? நல்லவன புரிவராக வாழப்போகிறோம். மேலும் முதற் பாடலில் பூப்பினும் உணர்ந்த வெம்புலையேன் என்றார். இந்த பூப்பினும் உணர்ந்த வெம்புலையேன் என்ற வரியின் உள்ளர்த்தம் புரிந்துவிட்டால் பூப்பினும் பலகால் மடந்தே தோய் புணர்ந்த வெம்புலையன் என்கின்றார் இந்த பாடலில். இறைச்சி உடம்பை சீ என அந்த இறைச்சியை ஒதுக்கி சுத்த உஷ்ணத்தால் மாற்றம் மாறக்கூடிய தயவை பற்றி நிற்கும்போது உபகாரத்தால் உபகார சக்தி கூடி உயிர் பொருளாகிய மெய்ப்பொருள் காப்பாற்ற வேண்டுமென ஞான அறிவால் தடுத்து புலை உடலை ஒளி உடலாக்க பலகாலம் ஜிவகாருண்யம் செயலின் உண்மை வழி நின்று பாடுபடும்போது பெருமான் கூறுகிறார், பொத்திய மலப்பினி புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகியே திகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர் கால் என்னும் ஊன உடம்பே ஒளி உடம்பாகும் எனவும் தன்னையே தந்தருள் ஒளியால் வேதியியல் மாற்றம் அடையும் என்கின்றார். அப்போ நாம் பாடுபட வேண்டும். அன்பு என்பது இல்லற கடமைக்காக தன்னோர் மட்டும் செலுத்துவது. இந்த அன்பு பரவி விரிந்து எல்லோர் மாட்டும் செலுத்தும் போது தயவாகி அருளாகி அந்த தயவு தயாவண்ணமாக அவரவர் கவரங்கள் நம்மை வணங்கும் முன் நாம் அவரை மதித்து வணங்கி நிற்க கொடுக்கக்கூடிய கை இரக்க உணர்வில் நின்றால் நம்மளை சர்க்குரு ஏன் கோபப்பட போகிறார்? நம்மை எங்கொரு தீமையும் நம்மை தொடரா வகை கங்குலும் பகலும் காவல் செய்யும் ஒரு பெரிய துணையாக இருந்து நமக்கு அருள் புரிவார். இதெல்லாம் நிதர்சனமான உண்மைகள். பாடுபடணும், பலனடைய வேண்டும். இப்பதிகத்தில் மூணாவது பாடலில் விதித்தல நெறியை விழுத்தலை நெறியை விரும்பிலேன், கரும்பினும் மிக இனிக்கின்ற நின் புகழ்கள் வழுத்தலை அறியேன். மக்களே மனையே வாழ்க்கையே துணையென மதித்து கொழுத்தலை மனத்து புழுத்தலை புலையேன் கொக்கனேன், செக்கினை பலகால் இழுத்தலை எருதேன், உளத்தலே உடையேன் எனினும் காத்தருள் எனையே என இப்பா இப்பாடலை பெருமான் பதிவு செய்கின்றார்கள். இரண்டாம் பாடலில் அறத்தொழில் இருபத்தெட்டு அதிகாரம் இருநூத்தி எண்பது குறளில் எடுத்து இயம்பியுள்ளார். திருக்குறள் நன்கு உணர்ந்து செயல்பட செயல்பட விழுத்தலை நெறி, நல்ல நெறி பாதை, இந்த பாதையில் போனால் ஊர் போய் சேரலாம் என்று பெருமான் அடைந்து காட்டிய நிலைதான் சுத்த சன்மார்க்க நன்னெறி, தயவு நெறி, இரக்க நெறி, பெருநெறி, பொல்லா நெறி. அறம் படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து நாம் செயல்பட செயல்பட சுத்த சன்மார்க்க தனியை விரும்புவது இந்த மனம். வழுத்தல், வழுத்தல் என்பது போற்றுதல், துதித்தல். நாம் இறைவனை ஒருபோதும் படித்தறியேன், கேட்டறியேன், அன்புடனே பாடுதலும் அறியேன், பக்தியில் பூமாலை அணிந்தறியேன், மனமுருக கண்களில் படித்தறியேன், கேட்டறியேன் என்பார் பெருமான். இதுபோன்று நாம் ஒரு நாளும் வணங்குவது கிடையாது. ஆனால் நம் வாழ்க்கை பூரா நாம் மக்கள், மனைவி, நம் சுற்றத்தார் என மதித்து கொழுத்தலை மனத்து புழுத்தலை புலையன். வாழ்க்கை என்பது நம் கடமை, அது நம் உரிமை அல்ல. உரிமை அல்லாத போது நமக்கு உடைமையாகாது. கடமை என்பது நம்மை நம்பியவரை காப்பாற்றுவது. நாம் காப்பாற்றும் மனைவி, மக்கள், சுற்றத்தார்கள் எல்லோரும் நன்றாக சம்பி சம்பாதித்து அவர்களுக்கு உரிமையாக உள்ள பொருள் நமக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது நாம் அவர்களிடம் கேட்கும் பொழுதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பது புரிய வரும்.
இவர்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டமே, இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்பது எனும்பொழுதுதான் நமது உடைமை அல்ல, உடைமை நாம் உரிமைக்காக பாடுபட்டோம், நாம் உடைமை ஆக்கவில்லை. நாம் உடைமையாக உள்ள நம் கைகால் போல் நம்மை விட்டு பிரியாமல் இருப்பது நாம் செய்த அறம்தான் என விரும்பி அந்த அறச்செயலை செய்யும் பொழுதுதான் அம்மெய்ப்பொருள் நம்மை விட்டு கைவிட்டு போகாது. அதனால்தான் அன்றே அறம் செய்ய விரும்பு, தர்மம் தலைகாக்கும், ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிருக்கு, உயிருக்கு ஊதியம் தேட வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை என உலகியோர் சான்றோர் வகுத்த நூல்களிலெல்லாம் தலையாயது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பார் கடவுளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னே தவத்திற்கெல்லாம் மேலானது பசி ஆற்றுவது என்றார். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என்பார் திருவள்ளுவர் கடவுளார். இன்று தெளிவாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அனுபவங்களை பெற்ற எம் குருநாதர் சிதம்பர ராமலிங்க சாமிகள் மூலம் உலகமாந்தர் உய்ய ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதி எழுதி சத்திய தர்மசாலை நிறுவி இருபத்தி மூணஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு பசித்தேழைகளின் பசியை போக்கி செயல்பட்டார். அன்றுதான் யாரோ ஒருவரால் மூடிய அந்த இறை எனும் கதவு திறக்கப்பட்டது. அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நீ சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெறும்போது இந்த இடம் நம் பயணம் முடியும். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் என சத்தியம் செய்து இந்த இடத்தை அடைய நாம் தேடிய பொய்ப்பொருளை கொண்டு பசித்த இலையினின் பசியை போக்கி மெய்ப்பொருளை அடைய வேண்டும். இதை உறுதிபட அகவலிலே தெளிவாக துறை இது, வழி இது, துணிவு இது, நீ செய்யும் முறை இது என பெருமான் பகிர்ந்து விட்டார். இதுதான் பேரின்ப வாழ்வு. மனைவி, மக்கள் இவைகளெல்லாம் கவிஞர் கண்ணதாசன் கூறுவார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்பார். சித்தர் இன்னும் தெளிவாக ஊரை கூட்டி ஒழுக்க ஊரை கூட்டி ஒழிக்க அழுது பெயரை நீக்கி பிணமென பெயரிட்டு கூற்றுவன் காட்டில் கொண்டு போய் சுட்டிட்டு அல்லு புதைத்திட்டு நீரில் மூழ்கி நினைந்து இழந்து விடுவாரே என்பார்.
ஆனால் ஏதோ பணம் காசெல்லாம் அவங்க அப்பன் சேர்த்து வச்சுட்டு போயிருந்தான்னா எங்கள் அப்பான்னு போட்டா மாட்டி வச்சுருப்பான். ஒன்றும் சேர்த்து வைக்கலன்னா மூணாம் நாளே மறந்துட்டு வெறும்பையா ஒன்று கூட வச்சுக்காமல் போயிட்டான்னு தூக்கி விட்டு வந்துட்டு போயிட்டே இருப்பான். இது உண்மைதானே? இதுவா வாழ்வு? நம் வாழ்வு தென்னை மரம் போல் வாழை மரம் போல் பயனுள்ளதாக மாற வேண்டும். கொளுத்தலை மனமேன். மேற்கூறியபடி செயல்பட மனமானது இரக்கமாக மாறி தயவு செயல் புரியும். புழுத்தலை புலையேன். சிந்திக்கும் ஆற்றல் செயல்பாடும் சிந்திக்கும் ஆற்றல் செயலுவலும் ஆற்றல் கூட கூட ஒளி கூடுவதால் நம் தலை சூடாக இருக்கும். அப்போ பேன் எனும் புழு தலையில் வைக்காது. சீப்பில் நாம் பார்த்தால் எடுத்து நசுக்கி விடுவோம். இந்த சிற்று உயிர் போல் இல்லாது புலை இறைச்சி உடலை ஒளி உடலாக மாற்ற பாடுபடுவோம். அதாவது தன்னையே அறிய தனக்கு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை தானே அர்ச்சிக்க நின்பா அர்ச்சிக்க நின்றானே என்பார் மகரிஷி. பெருமான் தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்பார். கொக்கனேன் பறவை இனம் சார்ந்தது, தூய்மையானது. ஜீவகாருண்யம் செய்ய செய்ய அது பக்தியாகி மன உருக்கத்தை உண்டு செய்து எண்ணம் அங்குமிங்கும் பறவை போல் பறந்து திரிந்தாலும் கொக்கு மீனை பிடிக்க ஆடாமல் அசையாமல் இறைவனை பற்றுமறை வேறு பற்று வைக்காது பாடுபட வேண்டும். அதனால்தான் பெருமான் ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர், வாடாதீர், சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் என்றார். செக்கினை பலகால் இழுத்தை எழுதேன். மாட்டை எண்ணெய் செக் ஆட்டும் செக்கில் பூட்டிவிட்டால் அது அந்த செக்கு நிறுத்தும் வரை சுற்றி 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 வரும். அதுபோல இந்த ஆன்மா பிறந்தது முதல் இறைவனை அடையும் வரை பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்று இந்த சுழற்சியில் நாம் விரும்பினாலும் விரும்பானாலும் அந்த மாடு போன்றுதான் இது அமைகிறது. எனவே நாம் பெரும் பிறவி பெருங்கடல் நீந்த வேண்டாமா? கூற்றலும் குதித்தலனும் கைகூட வேண்டாமா? அப்போ ஆற்றல் நோற்றல் எது தவம் என அறிந்து செயல்பட்டு ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற வேண்டாமா? மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டாமா? மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருந்தோம் என்றால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமே என நாம் இதை உணர்ந்து சர்க்கூர் கூறுவதை நூறு பர்சன்ட் நம்பி நாம் செயல்பட வேண்டாமா?
உளத்தலே உடையன். உழல்தல் என்பால் துன்பம். ஏன் துன்பம் வருகிறது? எனைத்தும் துன்பிலா ஏலளித்து எண்ணி அனைத்தும் தரும் அருட்பெருஞ்சோதி. ஒரு இந்த மனித குலம், இந்த உலகியலார் எவ்வித கஷ்டமும் இல்லாத ஒரு துன்பமில்லாத ஏழை அமைத்து இதை நீ வழியாக நீங்கள் பாடுபட்டால் உங்களுக்கு ஒரு கஷ்டமும் வராதுன்னா அதை செய்யறதுக்கு உனக்கு ரொம்ப கசக்குது. ஏன் கசக்குதுன்னா உன்னுடைய நல்வினை தீவினை காரணம். ஆக துன்பமில்லாத ஏழாகிய தயவு இலை தயவு இயலை தனி நெறியை அருள் நெறியை கடைபிடித்து நாம் பாடுபட பாடுபட பெருமான் மறைந்து உள்ளார். அவர் எங்கும் போய்விடவில்லை, நம் கூடவே தான் இருக்கிறார். நம் ஊன கண்ணுக்கு அவரை பார்க்க சக்தி இல்லை. குருநாதர் ஒரு கணப்பரியந்தம் கூட நம்மளை காப்பாற்ற மறக்க மாட்டார். அப்படி உள்ள ஒரு பெரும் தயவாளர் நம் குருநாதர். என்றென்றும் நம்மை காப்பார். வாழையடி வாழையாக வம்ச விருத்தியாகி ஆள்போல் தலைத்து அழகுபோல் வேரோடி இவ்வம்சம் தலைக்கும். சமரச சுத்த சன்மார்க்க பெருநெறி உலகமெல்லாம் தலைக்கும். உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் பெருமான் பெரும்புகழ் என்றென்றும் ஓங்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாமும் எல்லோரும் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாசம் பெருமான் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.